எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். அதிகாரம் செய்ய பிறந்த மேசராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். இவங்களுடைய பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ராகுனா பாம்போட தலை, கேதுனா பாம்போட வால். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா ஞானம். ராகுனா அழிவு, கேதுனா பிரிவு. இந்த ரெண்டு கிரகங்களுமே எங்க இருந்தாலும் கெடுதலை தான் செய்வாங்க. இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த அமைப்பும் கிடையாது. எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு பலன்களை சுப கிரகங்களோட தொடர்பு கிடைக்கும் போது முழுமையா அந்த கிரகத்தோட பலன்களை செய்வாங்க. அந்த வீட்டு பலன்களை நல்லபடியா செய்வாங்க. இந்த ராகு கேது பயிற்சியில ராகு எந்த ராசிகளுக்கும் கெடுபலன்களை கொடுக்க மாட்டாரு. கேது பாவ கிரகங்களோட தொடர்பு இல்லாம இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி தான் குரு பயிற்சி நடக்குது. குரு ரிஷபத்திலிருந்து பயிற்சியாகி மிதுனத்துக்கு வர்றாரு. குருவோட ஒன்பதாம் பார்வை ராகுவுக்கு கிடைக்கிறதுனால ராகு பிரம்மாண்டமான யோகத்தை தரக்கூடிய நிலையில தான் இருப்பாரு. கேது பெருசா கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். உங்க ராசிக்கு ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மீனத்திலிருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார். கேது ஆறாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது கன்னியில இருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். என்ன ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய சாயா கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் நேர்பதில தான் சுத்துவாங்க. வக்ரமாகும் போது மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல போற மாதிரி நமக்கு தெரியும். உங்க ராசிக்கு ராகு பதினோராம் இடத்துக்கு வர்றது ஜோதிட விதிப்படி பாவர்கள் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விதிப்படியும் ராகு சுபர்களின் தொடர்பை பெறும்போது நல்ல பலன்களை தருவாரு அப்படிங்கிற விதிப்படியும் பார்த்தா ராகு குரு மாதிரியே செயல்படுவார். குரு தனக்காரகன், காசுக்கு பஞ்சமே இருக்காது. தங்க நகைகளை வாங்கி குமிக்க போறீங்க. நீங்க எதை தொட்டாலும் லாபம் பார்க்காம விட மாட்டீங்க. வெற்றிகள் இனி உங்களை தேடி வரும். நீண்ட நாள் ஆசையான தான தர்மங்கள் செஞ்சு மன நிம்மதி அடைவீங்க. பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் எல்லாம் கண்டிப்பா கிடைக்கும். கிடைக்கிற லாபத்தை சேமிக்காம அப்படியே அசட்டா கன்வெர்ட் பண்ணுவீங்க. வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா வீடு கட்டுவீங்க. ரொம்ப நாளா காஸ்ட்லியான கட்டில் வாங்கலாம், பீரோ வாங்கலாம், ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், ஏசி வாங்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்ச பொருள் எல்லாம் இனி நீங்க வாங்க போறீங்க. உங்க ஆரோக்கியத்துக்காக செலவு செய்வீங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அஞ்சுல இருக்கிறார். இங்க பாப கிரகங்களோட தொடர்பு கேதுவுக்கு இல்லை. அதனால நீங்க குழந்தைங்க கிட்ட மனக்கசப்பு வராம பாத்துக்கிறது நல்லது. குழந்தைங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. குழந்தைங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நல்லது. தொழில் ரீதியாவோ இல்லைன்னா கல்யாணம் பண்ணியோ குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இது நடைமுறைதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்க கவலைப்படாம இருக்கிறது உங்க மனசுக்கு நல்லது, உங்களோட ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது கோடி பேருக்கானது. கோச்சார பலன்கள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது சதவீதம் தான். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள் தான் எண்பது சதவீதம். ராசி பலன்களை பொறுத்த வரைக்கும் ராசி பலன்கள் எனக்கு நடக்கல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சந்திரன் தேய்பிறை சந்திரனா இருக்கிறாரா, இல்ல கிரகணமாய் இருக்கிறாரா, இல்ல சனியோட பார்வையில் இருக்கிறாரா, சனி கூட சேர்ந்து இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிக்கிங்க. யாருக்கெல்லாம் உங்களோட சுய ஜாதகத்துல சந்திரன் வளர்பிறை அஷ்டமி திதியிலிருந்து தேய்பிறை அஷ்டமி திதிக்குள்ள பங்கப்படாம இருக்கிறாரோ அவங்களுக்கெல்லாம் ராசி பலன்கள் நல்லாவே செயல்படும்.